வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். வித்யா பாலன் என்ற திரைப்பட நடிகை மும்பையில் அளித்திருக்கிற ஒரு பேட்டி மிகவும் சிறப்பானது. பெண்கள் குழந்தை பெற்றுக்கொள்ளும் எந்திரம் அல்ல என்று அவர் கூறியிருக்கிறார். மேலும் அந்த பேட்டியில் திருமணமான நடிகைகளை யார் பார்த்தாலும் எப்போது குழந்தை பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள் என்று கேட்பதை வழக்கமாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி கேட்பது எனக்கு எரிச்சலை ஏற்படுத்துகிறது. இந்தியாவை தவிர வேறு எந்த நாடுகளிலும் இதுபோல் குழந்தை பெற்றுக் கொள்வது குறித்து தம்பதிகளிடம் யாரும் விசாரிப்பது இல்லை. குழந்தை பெற்றுக் கொள்வதற்கு மட்டும்தான் பெண்களா? குழந்தைகளை பெற்றுப் போடும் எந்திரங்கள் அல்ல பெண்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உலகில் நாளுக்கு நாள் மக்கள் தொகை பெருகிக் கொண்டே இருக்கிறது. இதில் கொஞ்சம் பேர் குழந்தை இல்லாமல் இருப்பது கூட நல்லதுதான் என்பது எனது கருத்து. என்னையும் எனது கணவரையும் வாழ்த்த வந்தவர்கள் அடுத்த முறை உங்களை சந்திக்கும் போது நீங்கள் 3 பேராக இருக்க வேண்டும் என்று வாழ்த்துகிறார்கள். சொந்த வாழ்க்கையில் இப்படி தலையிடுவதற்கு அவர்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது? வந்தோம் வாழ்த்து விட்டு போனோம் என்று போக வேண்டியதுதானே என்று நடிகை வித்யா பாலன் கேட்டிருக்கிற கேள்வி நியாயமான ஒரு கேள்வி. திருமணமான தம்பதிகள் ஓராண்டுகளுக்கு பிறகு சந்திக்கிறவர்கள் என்ன ஒன்றும் கிடையாதா என்று கேட்பதை வழக்கமாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். குழந்தைகளே வேண்டாம் என்ற கொள்கையை ஏற்றுக்கொண்டு வாழ்கின்ற தம்பதியர்களை பார்த்து உங்களுக்கு எத்தனை குழந்தைகள் என்று கேட்பது கூட எரிச்சலை உண்டாக்குகிற ஒரு கேள்வியாகத்தான் இருக்கிறது. திருமணம் திருமணம் என்றால் குழந்தை என்பதை கட்டாயமாக பார்க்கின்ற இந்த சமுதாயத்தின் பார்வையில் பெண்களுடைய அடிமைத்தனம் என்பதும் அடங்கி இருக்கிறது. அத்துமீறல், உரிமை மீறலும் அதில் இருக்கிறது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அது நாகரிகமற்ற ஒரு கேள்வி. வித்யா பாலன் அவர்களுடைய கருத்தை வரவேற்போம், பாராட்டுவோம். நன்றி, வணக்கம்.